Praise the Lord. மற்றுமொரு கவி கட்டுரையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து வேத சத்தியங்களை எளிய இனிய தமிழில் எழுதி வழங்க கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், கட்டுரைக்குள்ள நுழைவோம். கர்த்தர் தாமே இந்த கட்டுரை மூலமாக நம்மோடு பேசுவாராக. கர்த்தர் அனுப்பி வைத்த கரடிகள். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு கவி கட்டுரையை நாம் இப்பொழுது கேட்கப் போகிறோம். கர்த்தர் அனுப்பி வைத்த கரடிகள். இயேசுவுக்கு நிழலாட்டமாய் இருந்தவர் எலிசா. விவசாயி, பணியாள், தீர்க்கதரிசி என பல பரிமாணங்களை உடையவர். போவாஸ் போல ஏராளமான ஏக்கர்களுக்கு சொந்தக்காரர். ஆபேல் மெகாலா என்ற ஊரை பிறப்பிடமாகவும் உறைவிடமாகவும் கொண்டு விவசாயத்தில் ஒரு கேதுரு மரத்தைப் போல வேரூன்றி இருந்தவர். வயலில் பனிரெண்டாம் ஏரை ஓட்டிக்கொண்டு உழைப்பிலும் விதைப்பிலும் அறுப்பிலும் மும்முரமாக ஈடுபட்டிருந்த எலிசாவை பரலோகம் பார்த்து கொண்டே இருந்தது. பக்தியுள்ளவனை தமக்காக தெரிந்து கொள்ளுகிற கர்த்தரின் கண்கள் எலிசாவை தெரிவு செய்தது. சர்வ வல்லவரின் உத்தரவு கிடைத்தவுடன் சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு கொம்பு தைலத்தை கொண்டு போனது போல கர்த்தரின் சத்தம் கிடைத்ததும் சால்வையை எடுத்துக்கொண்டு சாப்பாத்தின் குமாரனை சந்திக்க புறப்பட்டு விட்டார் eliya. அட்டண்டண்டாக ஊழியம் செய்ய சம்மதித்த செல்வந்தனான எலிசாவை டிசைப்பிளாக உயர்த்தி இறுதியில் தீர்க்கதரிசிகளின் தலைவனாக கர்த்தர் மாற்றினார். அழைக்கப்பட்ட எலிசா ஓர் ஏர் மாடுகளை பிடித்து அடித்து ஏரை உடைத்து இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்து உள்ளூர் ஜனங்களை போஷித்துவிட்டு ஊழியத்திற்கு புறப்பட்டார். இதற்கு பின் ஊரையும் ஏரையும் இறுதி வரை ஏறிட்டு பார்க்கவில்லை. இதற்கு பின் ஊரையும் ஏரையும் இறுதி வரை ஏறிட்டு பார்க்கவில்லை. எலிசாவின் பெயர் புதிய ஏற்பாட்டிலும் குரானிலும் அல் யாசா என்று இடம்பெற்றுள்ளது. எலிசாவை அபிஷேகம் செய்த தலைமை தீர்க்கதரிசியான eliya கடுமையான பிரதிஷ்டைக்காரர். எலிசாவை பிரதிஷ்டை செய்துவிட்டு எட்டு ஆண்டுகளுக்கு பின் அக்கினி ரதத்தில் ஏறி ஆகாய மண்டலத்தில் நுழைந்து பரலோகம் சென்றதை கண்ணார கண்டவர் எலிசா. பெத் என்றால் இரண்டு என்று பொருள். Bethel சிலை வழிபாட்டுக்கள் நிறைந்த இடம். அங்கிருந்து சில வாலிபர்கள் புறப்பட்டு எலிசாவுக்கு எதிரே நடந்து வந்தார்கள். எலியாவை பார்த்து ஏறிப்போ ஏறிப்போ என்று ஏளனம் செய்தவர்கள் இந்த வாலிபர்களே. அதே போல எலிசாவையும் அவரது தோற்றத்தையும் பார்த்து மொட்டைத்தலையா ஏறிப்போ மொட்டைத்தலையா ஏறிப்போ என்று நிந்தித்தார்கள்.
கர்த்தரையும் அவரது தீர்க்கதரிசிகளையும் கண்டபடி பேசி ஏளனம் பண்ணினவர்களை கர்த்தரின் கண்கள் பார்த்து கொண்டிருந்தன. தன்னை நிந்தித்த பிள்ளைகள், இல்லை இல்லை வாலிபர்கள் தன்னை விட்டு கடந்து போனபின் அவர்களை திரும்பி பார்த்து கர்த்தரின் நாமத்தினால் elisha சபித்தார். கரடிகளை அனுப்பும் கர்த்தாவே, குளவிகளை அனுப்பும் கர்த்தாவே, அக்கினியை அனுப்பி அழித்து போடும் கர்த்தாவே, கல்மழையை அனுப்பும் கர்த்தாவே என்றெல்லாம் அவர் ஜெபிக்கவில்லை. சபித்த ரெண்டே வினாடிகளில் இரண்டு கரடிகளை கர்த்தர் சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைத்தார். கரடிகளை கண்ட மாத்திரத்தில் காட்டுக் கழுதைகளைப் போல தலைதெறிக்க ஓடின வாலிபர்களில் நாற்பத்தி ரெண்டு பேரை துரத்தி பிடித்து துவம்சம் பண்ணி பீறிட்டு போட்டு கரடிகள் காட்டுக்கு திரும்பின. உயரத்தில் நடந்த இந்த துயர சம்பவத்தை ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரையுள்ள வேத பகுதியில் எரேமியா எல்லாருக்கும் எச்சரிப்புண்டாக எழுதி வைத்திருக்கிறார். தீனாளை தீட்டுப்படுத்திய சீகேம் ஊர் ஆண் மக்கள் அனைவரையும் சிமியோன் லேவி இருவரும் அந்த கரடிகளைப் போல பாய்ந்து சென்று பழிவாங்கி கொன்று குவித்ததை அறிந்திருப்பீர்கள். மேலும் விவரங்களுக்கு ஆதியாகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஐந்தை வாசித்து பாருங்கள். David தனி ஒரு ஆளாய் கரடியை கொன்றார். எதிர்த்து வந்த சிங்கத்தையும் கொன்றார். இந்த முன் அனுபவங்களை வைத்து நெட்டையனான Goliath தையும் கொன்று வெற்றி வாகை சூடி அரசாங்க பணியில் அமர்ந்து விட்டார். இரண்டு கரடிகளை எதிர்க்க முடியாமல் பீறி போடப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு. காரணம் என்னவாயிருக்கும்? இது கர்த்தர் அனுப்பி வைத்த கரடிகள். David க்கு எதிராக வந்தது எதிராளியான சாத்தான் அனுப்பி வைத்த கரடிகள். தீர்க்கதரிசியை நிந்திக்காமல் சூனேமியாளைப் போல சந்தித்திருந்தால் சூழ்நிலைகள் மாறியிருக்கும் என்பதே எனது கணிப்பு. கர்மேலும் சமாரியாவும் எலிசாவின் ஊழிய களங்கள். எதிர்ப்புகளின் மத்தியில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பதினான்கு அற்புதங்களை செய்து ஒர்க்கர் என்று மாத்திரமல்ல ஒண்டர் ஒர்க்கர் என்ற பெயரையும் சம்பாதித்து இன்று வரை பேசப்படுகிறவர் elisha என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சம்பவம் நமக்கு எச்சரிப்புக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. நாம் வாழ்வது புதிய ஏற்பாட்டின் காலம். எனவே தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஒன்று பேதுரு மூன்று ஒன்பதிலே பேதுரு ஆலோசனை கொடுக்கிறார். எனவே இந்த வேத வாக்கை முன்வைத்து நாம் ஓடுவோம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள். ரோமர் பனிரெண்டு பத்தொன்பது, எபிரேயர் பத்து முப்பது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. ஒன்று பேதுரு மூணு பனிரெண்டு.
கர்த்தர் அனுப்பிய கரடிகள் உங்களை சிந்திக்க வைத்திருக்குமானால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொட்டு என்னுடன் பேசுங்கள். நன்றி.